பாவத்தின் பலன் நரகம் நரகம், ஓ பாவி நடுங்கிடாயோ. காண்பதெல்லாம் அழியும் அழியும், காணாததல்லோ நித்தியம். ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், என்னிடத்தில் இடறல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறினதை வாசிக்கிறோம். தேவன் மனிதனை படைத்தபோது அவனை சகல சிருஷ்டிக்கும் மேலாக அதிகாரமுடையவனாய் அவற்றையெல்லாம் ஆளும்படியாக படைத்தார். ஆனால் பாவம் பிரவேசித்த போது மனிதன் இந்த பாக்கியத்திலிருந்து வஞ்சிக்கப்பட்டான். ஒரு ஒரு மனமாய் வாழ வேண்டிய மனிதனை பாவம் பிரித்து போட்டு விட்டது. ஜாதியின் அடிப்படையில், நிறத்தின் அடிப்படையில், குலம் கோத்திரத்தின் அடிப்படையில், தொழிலின் அடிப்படையில், பாஷையின் அடிப்படையில், இப்படி பல விதங்களிலே மனிதன் பிரிந்து கிடக்கிறான். இன்னும் எத்தனை விஷயங்களில் பிரிவுகள் உள்ளதோ தெரியவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விஷயத்திலும் பாவம் மனிதனின் எண்ணங்களில் பல பிரிவுகளை உண்டாக்கி வைத்திருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவத்தின் உண்டா பாவத்தினால் உண்டான இப்பிரிவுகளில் இருந்து மனிதனை காப்பாற்ற தம்மைத்தாமே சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். யாரெல்லாம் அவரில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் பாவத்தின் அதிகாரத்தினின்று விடுதலையும் பெறுவார்கள். மனிதன் பாவத்தால் இழந்து போன அதிகாரத்தையும் பெற்றுக்கொள்வான். ஆனாலும் இன்றும் அநேகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் அவரின் ரட்சிப்பின் வழியையும் நிராகரிக்கிறார்கள். இதனால் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னிடத்தில் இடறல் அடையாதிருக்கிறவன் பாக்கியவான் என்று கூறுகிறார். நீங்களும் எல்லா தடைகளையும் மீறி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரில் இடறல் அடையாதிருக்க வேண்டும். பாக்கியவான் என்று அழைக்கப்படும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.